அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்கள், நம்ம பாருங்கள், குரூப் ஃபோர்க்கான டெய்லி டென் கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம் சிலபஸ் வைஸாக. அதை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணாவது கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போ பாருங்கள், ஸோ நம்ம எப்பவுமே லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம். அதுக்கான ஆன்சர் இப்போ பார்த்துட்டு தான் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த வீடியோக்குள்ளே போவோங்க. அப்படி நம்ம லாஸ்ட் வீடியோவில் கொடுத்துருந்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியில் நடைபெற்ற அறுபத்தி ஒன்பதாவது தேசிய திரைப்பட விருதில் தாதா சாகேப் பால்கே விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ தாதா சாகேப் பால்கே விருது வந்து யாருக்கு வழங்கியிருந்தாங்க அப்படின்றத வந்து நம்ம கேட்டிருந்தோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா வகிதா ரகுமான். ஓகேங்களா? ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். வகிதா ரகுமான் அப்படின்ற பெண்மணிக்கு தான் வந்து வழங்கியிருந்தாங்க. ஸோ தாதா சாகேப் பால்கே விருது வழங்கக்கூடிய எட்டாவது பெண்மணி தாங்க இவங்க. ஓகேங்களா? எட்டாவது பெண்மணி தான் இந்த வகிதா ரகுமான். சரிங்களா? அப்போது அறுபத்தி ஒன்பதாவது தேசிய திரைப்பட விழா இப்போ நடந்தது. நல்லா ஞாபகம் வச்சு இது கொஸ்டின் கேட்பாங்க, எத்தனாவது திரைப்பட விழான்னு கேட்பாங்க. அறுபத்தொம்பதாவது திரைப்பட விழா எங்கே நடந்ததுன்னா டெல்லியில் நடந்ததுங்க. ஓகேங்களா? ஸோ யாருக்கு தாதா சாகேப் பால்கே விருது கொடுத்துருக்காங்கன்னா வகிதா ரகுமானுக்கு வந்து தாதா சாகேப் பால்கே விருது வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சிறந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா எதுனா நம்ம ராக்கெட் த்ரீ நம்பி அஃபெக்ட் அப்படின்ற திரைப்படம் தான் மாதவனோட அந்த திரைப்படம் மாதவனுக்கு கொடுத்துருப்பாங்க சிறந்த திரைப்படத்துக்கு. சிறந்த நடிகர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுன் வாங்கியிருப்பார். சிறந்த நடிகை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆலியா பட்டும் அப்புறம் கிருத்தி சனனும் ரெண்டு பேரும் வந்து வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் அப்படியே ஞாபகம் வச்சுங்க. ஸோ சிறந்த இசையமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் தேவா வாங்கியிருப்பார் கருவறை அப்படின்ற குறும்படத்துக்கு. ஓகேங்களா? அதே போல் சிறந்த தமிழ் படம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி விவசாய படம் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இதெல்லாம் அப்படியே காதில் போட்டு வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வீடியோக்கான டென் கொஸ்டின்ஸில் ஃபஸ்ட்டு நம்ம சிலபஸ் வைஸாக போகிறப்ப சயின்ஸ் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ சயின்ஸில் கெமிஸ்ட்ரி நம்ம பார்த்துட்ருக்கோம். கெமிஸ்ட்ரியில் உலோகவியல் பார்த்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? அதில் இரும்பின் முக்கிய தாது எது? ஸோ கீழே கொடுக்கப்படுறது எல்லாமே இரும்போட தாது தாங்க. அதில் இரும்பில் முக்கியமான தாது எது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். அதுக்கான ஆன்சர்ஸை கெஸ் பண்ணுங்கள். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹேமடைட். என்னதுங்க? இரும்போட மிக முக்கிய தாது எதுங்க? ஹேமடைட் தான் வந்து இரும்போட மிக முக்கியமான தாதுங்க. ஏ தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஹேமடைட்டோட வேதி வாய்ப்பாடு எஃப்இ டூ ஓ த்ரீ. ஏன்னா இதுலேருந்து அதிகமான அளவு இரும்பு பிரித்தெடுக்கப்படுறதுனால இரும்போட மிக முக்கியமான தாது ஹேமடைட். ஆனால் மேக்னடைட், இரும்பு பைரேட்டும் எதனோட தாதுக்கள் தான்? இரும்போட தாதுக்கள் தான். ஹேமடைட்டை ஒப்பிடுறப்ப இல்லை கம்மியான அளவு கிடைக்குது. ஹேமடைட் தான் அதிகமான அளவு இரும்பு ஒப்பிடுறதுனால ஸோ என்ன பண்ணுறோம், அதை முக்கியமான தாது அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. சரிங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ். செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். கரண்ட் அஃபேர்ஸ் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். மகதாரி வந்தனா திட்டம் எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது? மகதாரி வந்தனா அப்படின்ற திட்டம் எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது? சத்தீஸ்கர், கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா. ஸோ நாலு ஆப்ஷன்ஸ். சூப்பருங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க? சத்தீஸ்கர். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மகதாரி வந்தனா அப்படின்ற திட்டம் வந்து எந்த மாநிலத்தாக கூட தொடர்புடையதுன்னா சத்தீஸ்கர் மாநிலத்தாக கூட தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்புடையது.
ஓகேங்களா? அதாவது பெண்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம் இருக்கு இல்லையா? ஸோ நம்ம நம்ம இங்கே கொடுத்துட்ருக்காங்களே அதே போல் தான் வந்து பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கரில் என்ன பண்ணுறாங்க, மகதாரி வந்தனா அப்படின்ற பேரில் வந்து கொடுக்குறாங்க. கர்நாடகாவை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கிருகலட்சுமி, என்னதுங்க கிருகலட்சுமி அப்படின்ற டாப்பிக்ல வந்து கிர கர்நாடகாவில் கொடுக்குறாங்க. தெலுங்கானாவை பொறுத்தவரையிலும் மகாலட்சுமி, தெலுங்கானாவில் எப்படி கொடுக்குறாங்க, மகாலட்சுமி அப்படின்ற பேரில் வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுங்க. அப்போ மகாதாரி வந்தனா அப்படின்னா சத்தீஸ்கர் மாநிலம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜியாகிரஃபி. ஓகேங்களா? ஸோ காற்றின் திசையையும் வீசும் காலத்தையும் நிலவரைபடத்தில் குறிக்கும் ஒரு வரைபடம். ஸோ காற்று எந்த திசையில் வீசுது, காற்று வந்து பார்த்தோன்னா எந்த காலத்தில் வீசுது அப்படின்றத பற்றி குறிப்பிடக்கூடிய அந்த நில வரைபடம் எது? ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் கிட்ட இருக்குது. இதுக்கான ஆன்சர் என்னன்றதை நீங்கள் இந்நேரம் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி வின்ட்ரோஸ். ஓகேங்களா? ஸோ அப்போ காற்றோட திசையும் அதனோட வீசும் காலத்தையும் ஒரு நிலவரைபடத்தில் குறிக்க பயன்படக்கூடிய அந்த வரைபடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்கிறாங்க, வின்ட்ரோஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ டி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர், வின்ட்ரோஸ். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது கூற்றை கவனி. ஃபோர்த்து கொஸ்டின் எதுங்க? ஹிஸ்ட்ரிங்க. ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரை நம்ம டெல்லி சுல்தானியம் தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? அப்போ டெல்லி சுல்தானியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, கூற்று ஒன்று, முகமது பின் துக்ளக் தலைநகரை டெல்லியிலிருந்து தேவகிரிக்கு மாற்றினார். நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ யார்? நம்ம ஜூனாகான் தான் முகமது பின் துக்ளக் அப்படின்ற பேரில் என்ன பண்ணியிருப்பார், அரியணை ஏறி இருப்பார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இவர் என்ன பண்ணியிருப்பாருங்க, நிறைய மாற்றங்கள் கொண்டு வர பார்த்துருப்பாரு. அதனால் நம்ம இந்தியா ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணணுன்றதுனால தலைநகர் டெல்லியிலேருந்து எங்கே மாற்றிருப்பார், தேவகிரிக்கு மாற்றினார். தேவகிரி எனும் பெயரை தௌலதாபாத் என மாற்றினார். காலியாக கைவிடப்பட்டதா கைவிடப்பட்டதாக ஆனால் குறைந்தளவு மக்களுடன் இருந்தது என கூறியவர் பாகியான். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணுங்க. நான் இதை பற்றி மொத்த எக்ஸ்பிளேஷன் கொடுத்துட்றேன். சூப்பருங்க. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஒன்று ரெண்டு சரி, ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஏன்னா முகமது முகமது பின் துக்ளக் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாருன்னா தலைநகர் டெல்லியிலேருந்து எங்கே மாற்றிருப்பார், தேவகிரிக்கு வந்து மாற்றிருப்பாருங்க. ஓகேங்களா? எதனால்? தன்னோட வசதியை வந்து விரிவுபடுத்தணும், தன்னோட ஆட்சி வந்து விரிவுபடுத்தணும் அப்படின்ற நோக்கத்துக்காக என்ன பண்ணியிருப்பார், தலைநகர்லேருந்து டெல்லியிலேருந்து தேவகிரிக்கு மாற்றிருப்பார். ஓகேங்களா? ஸோ தேவகிரியோட பேர் என்னன்னு மாற்றிருப்பார், தௌலதாபாத் அப்படின்னு வந்து என்ன பண்ணியிருப்பார், மாற்றிருப்பார். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சரிவர பண்ண முடியாததுனால அங்கேருந்து மறுபடியும் என்ன பண்ணியிருப்பார், டெல்லிக்கு திரும்பி வர சொல்லிட்டு ஆணையிட்டிருப்பாருங்க. ஸோ திரும்பி வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே குறைவான மக்கள் தான் இருந்திருப்பார். அதை தான் காலியாக கைவிடப்பட்டதாக ஆனால் குறைந்த அளவே மக்களுடன் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியை குறிப்பிட்டு சொல்லியிருப்பார். யாருன்னா மொரக்கோ நாட்டு பயணியான இஃபன் பதுதா. நல்லா ஞாபகம் வச்சுங்க, மொரக்கோ நாட்டு பயணிங்க இவர் இஃபன் பதுதா. ஸோ இஃபன் பதுதா தான் இதை சொல்லியிருப்பார். டெல்லி எப்படி இருந்தது, காலியாக கைவிடப்பட்டதாக ஆனால் குறைந்த அளவு மக்களுடன் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்போ இஃபன் பதுதா அப்படின்னு வந்திருக்கணும். மூணாவது கூற்று தவறாக இருந்தனால ஒன்று ரெண்டு சரி, ஏதாங்க இங்கே சரியான ஆன்சர்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐந்தாவது கொஸ்டின் கான்ஸ்டியூஷன். ஸோ கான்ஸ்டியூஷனை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதை பார்த்துட்ருக்கோம்? நம்ம அடிப்படை உரிமைகள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து எதை பார்த்தோம்? இந்த மண்டல் கமிஷன் பார்த்தோம், அதனோட தொடர்ச்சியாக நம்ம வந்து பார்த்தோம். இப்போது தமிழ்நாடு அரசின் இடஒதுக்கீடு. ஓகேங்களா? ஸோ தமிழ்நாடு அரசோட இட இட இடஒதுக்கீடு நீதி மறுசீலனையிலிருந்து பாதுகாக்க சட்டம் எந்த அரசியல் சட்டத்திருத்தம் மூலம் ஒன்பதாவது அட்டவணையில் வைக்கப்பட்டது? பாருங்க. ஸோ இப்போ என்ன பண்ணியிருப்பாங்க, இதை மறுபடியும் வந்து மறுபரிசீலனை பண்ணக்கூடாதுன்றதுனால என்ன பண்ணியிருப்பாங்க, ஒன்பதாவது அட்டவணையில் வந்து வச்சிருப்பாங்க. ஏன்னா ஒன்பதாவது அட்டவணைக்கு வந்து மறுபரிசீலனைக்கு உட்படாது, நம்ம அங்கேயே பார்த்துருப்போம். ஓகேங்களா? அப்போ அதில் வந்து வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ஜெயலலிதா அம்மையார் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை என்ன பண்ணியிருப்பாங்க, கொண்டு வந்திருப்பாங்க, பண்ணியிருப்பாங்க. அது எந்த அரசமைப்பு சட்டம் மூலமாக செய்யப்பட்டது அப்படின்றத உங்களுக்கான கேள்விங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கெஸ் பண்ணுங்கள். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏதாங்க இதுக்கான ஆன்சர். எழுபத்தி ஆறாவது சட்ட திருத்தம் இரண்டா சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. ஸோ எழுபத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கின் மூலமாக தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இதை ஒன்பதாவது அட்டவணையில் வந்து சேர்த்திருப்பாங்க. அதனால் இது நீர் நீதி மறுபரிசீலனையிலிருந்து என்ன பண்ணப்பட்டிருக்கு, விலக்கு அளிக்கப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ தமிழ்நாடு அரசை பொறுத்தவரையிலும் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது அது மட்டும் இல்லாமல் பதினாறு நவம்பர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் முன்தேதி இட்டு என்ன பண்ணுவாங்க, நடைமுறைக்கு வந்ததாக வந்து இதை அறிவிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆறாவது கொஸ்டின். கீழுள்ள நகரங்களில் எதில் பன்னாட்டு விமான நிலையம் இல்லை? பாருங்கள், எக்கனாமிக்ஸுங்க. ஓகேங்களா? இது எக்கனாமிக்ஸ் கொஸ்டின் தான். ஸோ புக் பேக் கொஸ்டின்ஸ் தான். கீழுள்ள நகரங்களில் இங்கே எது பன்னாட்டு விமான நிலையம் இல்லை? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? தூத்துக்குடி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தூத்துக்குடியில் தான் என்ன இல்லை, பன்னாட்டு விமான நிலையம் வந்து இல்லைங்க. ஸோ மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர்லாம் பன்னாட்டு விமான நிலையம் தான். தூத்துக்குடி வந்து பார்த்தீங்கன்னா பன்னாட்டு விமான நிலையம் இல்லை. ஓகேங்களா? அப்போ சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து நம்ம ஏழாவது பாருங்கள். ஏழாவது யூனிட் என்னதுங்க? ஐஎன்எம், இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது யூனிட். ஸோ இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமான தலைவர்களை பற்றி தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நேரு. ஸோ ஜவஹர்லால் நேரு சார்ந்த அந்த கூற்றுகள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ கூற்று ஒன்று பாருங்கள். நவம்பர் பதினான்கு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதில் பிறந்தார். ஸோ எப்போங்க? நவம்பர் பதினான்கு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதில் பிறக்கிறாரு. கூற்று பி பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு அகில இந்திய காங்கிரஸ் தலைவரானார். சி செப்டம்பர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு இவர் தலைமையில் இடைக்கால அரசு அமைக்கப்பட்டது. டி சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் ஆவார். சுதந்திர இந்தியாவோட முதல் பிரதமர் ஆவார். சூப்பர் கைஸ். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னாங்க பி தாங்க தவறாக இருக்குது. ஏன்னா நவம்பர் ஃபோர்டீன் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதில் தான் பிறந்திருப்பார். இதுதான் நம்ம சில்ட்ரன்ஸ் டேவாக கொண்டாடிட்டு இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் அகில இந்திய காங்கிரஸ் தலைவரானார். தவறுங்க. ஏங்க? ஏன்னா நைன்டீன் டுவெண்ட்டி எயிட். ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு முடிச்சு சௌரி சௌரா சம்பவம்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்டில் வந்து அவர் என்ன பண்ணியிருப்பார், அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருப்பார். அப்போ தான் என்ன பண்ணியிருப்பார் இவர் வந்து அகில இந்திய காங்கிரஸ் தலைவராகவும் வந்து மாறியிருப்பாருங்க. ஓகேங்களா? அடுத்து செப்டம்பர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் இவர் தலைமையில் இடைக்கால அரசு அமைக்கப்பட்டது. ஆமாங்க, இவர் தலைமையில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இடைக்கால அரசும் வந்து இவர் தலைமையில் தான் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? நான் பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ நம்ம அதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேபினட் தூதுக்குழு வந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போயிருப்பாங்க. அதன் அடிப்படையில் தேர்தல் நடைபெற்றிருக்கும். அதில் இரநூத்தஞ்சு இடங்களில் ஐஎன்சி வெற்றி பெற்றிருக்கும். அப்புறம் அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு செப்டம்பர் ரெண்டு அன்றைக்கி என்ன பண்ணியிருப்பார், ஜவஹர்லால் நேரு வந்து ஒரு இடைக்கால அரசாங்கத்தை ஏற்படுத்தியிருப்பார். அதில் பிரதமராக வந்து ஜவஹர்லால் நேரு, உள்துறையை வந்து பட்டேலும், நீதித்துறையை வந்து பார்த்தீங்கன்னா லியாகத் அலிகான் வந்து பட்டிருப்பார். கல்வித்துறை ராஜாஜி கிட்டையும், சட்டத்துறை வந்து பார்த்தீங்கன்னா மாண்டல் கிட்டையும் வந்து இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை தான் என்னன்னு சொல்லியிருப்பார், இது முஸ்லீம் மீது விழுந்த சவுக்கடி அப்படின்னு சொல்லிட்டு ஜின்னா வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்புறம் சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் யாருன்னா அதுவும் இவர் தான். இதுவும் கரெக்ட் தாங்க. அப்போ இங்கே என்ன வரணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுன்னு வரணுங்க. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு தான் வந்து சரியான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எட்டாவது கொஸ்டின், யூனிட் எயிட்டுங்க. சூளாமணி சார்ந்த கூற்றுகள் தான் இங்கே இருக்குது. சும்மா நம்ம ஐஞ்சிரும் காப்பியங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். பாருங்கள், சூளாமணி இவர் தோழவர். இது பன்னெண்டு காண்டங்களை கொண்டது. ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒரு பாடல்களை விருத்தப்பாக்களை கொண்டது. ஸோ மூணு கூற்றுகள் இருக்குது. மூணு கூற்றுக்கான ஆப்ஷன்ஸும் கீழே இருக்குது. நீங்கள் என்னன்னு கெஸ் பண்ணுங்கள் பார்க்கலாம். சூப்பர், இதுக்கான ஆன்சர் அனைத்தும் சரி. ஓகேங்களா? அனைத்தும் சரிதாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா அதனை ஏற்றியவர் யாருங்க, தோலாமொழி தேவர் தான் சூளாமணி ஏற்றிருப்பார். இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பன்னிரெண்டு காண்டங்களை கொண்டது. கரெக்டு தான். ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தோரு விருத்தப்பாக்களை வந்து கொண்டது அப்படின்றதும் வந்து கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ இது அனைத்துமே சரிதான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் நைன், கரையாறு அணை என அழைக்கப்படுவது எது? பாருங்கள், எந்தெந்த அணை எந்தெந்த இடத்துல இருக்குன்றது நம்ம லாஸ்ட் ஸ்டுடியோவில் பார்த்தோம். இப்போ கரையாறு அணை, கரையாறு அணை என்று அழைக்கப்படுவது எது? சூப்பர், நேரம் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. பாபநாசம் அணை, சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பாபநாசம் அணை தான் வந்து பார்த்தீங்கன்னா கரையாறு அணை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க, அழைக்கப்படுது. பாபநாசம் அணை வந்து பார்த்தீங்கன்னா கரையாறு அணை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க, அழைக்கப்படுகிறது. அடுத்து பத்தாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஒருவர் பத்தாயிரம் ரூபாயை ஐந்து சதவீதம் வட்டியில் நிதியாக செலுத்துகிறார். எத்தனை ஆண்டுகளில் அவர் பதினோராயிரம் ரூபாயாக பெறுவார்? பாருங்க, பத்தாயிரத்தை அஞ்சு சதவீதம் வட்டியில் செலுத்துறாரு. அவர் எத்தனை ஆண்டுகளில் பதினோராயிரமாக பெறுவார் அப்படின்றது தான் வந்து நம்மளுக்கான கேள்விங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு இப்போது வட்டி எவ்வளோன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு இல்லையா? வட்டி வந்து ஆயிரம் ரூபாய் சேரப்போகுது. இப்போது வட்டி வந்து எவ்வளோ சேரப்போகுதுங்க? ஆயிரம் ரூபாய் வந்து நம்மளுக்கு சேரப்போகுது.
அப்போ நமக்கு ஃபார்முலா தெரியும், I equal to P N R by hundred. ஓகேங்களா? வட்டி ஆயிரம் ரூபான்னு தெரிஞ்சிச்சுன்னா பத்தாயிரரூபா கொடுத்துக்கிறாரு, பதினோரு ரூபா கடைக்கு போகிறோன்னா அப்போ வட்டி ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா. பியோட மதிப்பு நம்மளுக்கு தெரியும் பத்தாயிரம் ரூபா இன்ட்டு என்னு தான் எத்தனை ஆண்டுகள் நம்மளுக்கு தெரியாது, எவ்வளோ பர்சன்டேஜ்னு தெரியும், அஞ்சு பர்சன்டேஜ் பை ஹண்ட்ரட். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாம் பாருங்கள். நூறு இன்ட்டு அஞ்சு ஐநூறு. ஓகேங்களா? அப்போ என் இன்ட்டு ஐநூறுன்னு இருக்குது. என் இன்ட்டு ஐநூறு இந்த பக்கம் வரப்போனா வரும், வகுத்துலாம் மாறும். அப்போ ஆயிரம் பை ஐநூறு அப்படின்னா என்ன வரும்? அடித்தா ரெண்டு வரும். ஓகேங்களா? அப்போ எத்தனை ஆண்டுகள் அவர் பதினோராயிரமா பெறுவார்? ரெண்டு ஆண்டுகளில் வந்து பதினோராயிரமா பெறுவார். நீங்கள் இவ்வளோ தூரம்லாம் கூட போத்தாவலைங்க. நம்ம எப்படி ஷார்ட்டாக பார்க்கலான்னு பார்க்கலாம் பாருங்கள். அப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் வட்டியில் விட்டுருக்காருங்க? அஞ்சு பர்சன்டேஜ் வட்டியில் வந்து விட்டுருக்காருங்க. ஓகேங்களா? அப்போ அஞ்சு பர்சன்டேஜ்னா எவ்வளோன்னு பாருங்கள். ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடித்தோம் அப்படின்னா அப்போ ஐநூறுரூபா. அப்போ வருஷத்துக்கு அவருக்கு ஐநூறுரூபா கிடைக்குது. எவ்வளோ அதிகமாகணும்? ஆயிரரூபா அதிகமாகணும். அப்போ ஒரு வருஷத்துக்கு ஐநூறுரூபா கிடைக்குதுன்னா அப்போ ரெண்டு வருஷத்தில் ஆயிரரூபா அதிகமாகும். அப்போ ரெண்டு வருஷத்தில் ஒரு பதினோராயிரரூபா கிடைக்கும். அப்போ ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். இந்த மாதிரி சிம்பிளாக எடுத்துகிட்டு நம்ம போயின்னே இருக்கலாம். ஓகேங்களா? சரி, இந்த வீடியோக்கான கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். சர்வதேச தாலசீமியா தினம் என்று கொண்டாடப்படுகிறது. சர்வதேச தாலசீமியா தினம் என்று கொண்டாடப்படுகிறது May seven, May eight, May ten, May twelve. So இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ யாருமே சொல்கிறதில்ல, இதனால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இல்லைனா என்ன பண்ணுங்கள், நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து நான் பண்ணிடுறேன், கொடுத்துட்றேன். ஓகேங்களா? அதே போல் ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கொஸ்டினும் ஆட் பண்ண சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் கொஸ்டின்லேருந்து நான் என்ன பண்ணிடுறேன், தமிழ் கொஸ்டினும் இதில் ஆட் பண்ணிடுறேங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு கொஸ்டின் தமிழ் கொஸ்டின் நம்ம என்ன பண்ணலாம், பார்த்துட்டு போயிடலாம். ஸோ முதலேருந்தே பண்ணியிருந்தா நான் அந்த சொன்ன மாதிரி நூறு கொஸ்டின் கிட்ட பார்த்துருக்கலாம். ஸோ நான் என்ன பிளான் பண்ணால் டென் கொஸ்டின் தனியாக பார்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். ஸோ முதல்ல அதில் ஒரு கொஸ்டின் பார்க்கலாம். தமிழ் வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஒரு டென் கொஸ்டின் நம்ம தனியாகவும் பார்த்தா பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன, உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெய்லி தமிழ் கொஸ்டின் ஒரு டென் கொஸ்டின் தனியாக பார்க்கலாமா அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.